சர்க்குருவே சரணம். பகவானை வந்து பார்க்குறதுக்காக நாங்கள் எல்லோரும் ஒரு முறை கணக்கம்பட்டி போயிருந்தோம். அப்போ தங்கியிருக்கும் பொழுது இந்த விஷயத்த சொன்னாங்க என்கிட்ட. அப்போ சாமி வேலை நடந்துகிட்டு இருந்திருக்குது. அங்கே இது கல்லெல்லாம் புரட்ட சொல்கிறது, மண்ணெல்லாம் புரட்ட சொல்கிற வேலை அப்படி நடந்துகிட்டு இருக்கும் பொழுது சாலைக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஒரு பாம்பு வந்து இருந்திருக்குது. எல்லாம் மக்கள்லாம் பார்த்து பயந்துட்டாங்க. நல்ல ஒரு சரியான கனமாக அந்த அளவுக்கு நீளம் வந்து ஒரு 10 அடிக்கு மேலே இருக்கும், அந்த மாதிரி நீளம். அவர் என்ன பண்ணிக்காங்க, அங்கேருந்து அந்த மணியாரை கூப்பிடுன்னு சொல்லியிருக்காங்க சாமி. மணியார்னால் அந்த பால்காரர் தான் மணியார்னு சொல்லுவாங்க. அவர் வந்து என்ன ஏன் அவர் என்னமோ கூப்பிட்றான்னு நினச்சிட்டு ஏனுங்க சாமி அப்படின்னு வந்து கேட்டோன்னே, ஒன்றும் இல்லை பால்காரு, இதை பார்த்து எல்லாம் பயப்படுறாங்க, இதை தூக்கி கொண்டு அங்கே விட்டு வாப்போ அப்படின்ட்டுருக்காரு. அவர் என்னமோ சொல்கிறாருன்னு உள்ளே பார்த்துருக்காரு, மிரண்டு விட்டார். அத்தை தண்டி கிடந்திருக்குது. சாமி என்ன சாமின்னு, அட மணியார் அது பச்சை புள்ள, அது ஒன்றும் பண்ணாத மணியார், தூக்கி கொண்டே வெளியே விட்டு வாப்போ போனாராம். அவர் கையெல்லாம் உதறுதான் பயந்துக்கிட்டு நடுவில் பிடிச்சி தூக்குனாராம். தூக்குனா அது தலையும் வாலும் வந்து தரையில் உரசுதான். அந்த அளவுக்கு உயரமும் கனமும் இருந்திருக்குது. அது கொஞ்சம் கூட தலையை கூட தூக்கலையாம், அப்படியே பேசாமல் இருந்துச்சான் பச்சை பிள்ளை. அப்படியே எடுத்துக்கிட்டு மனசுக்குள்ளேயே பயந்துக்கிட்டு சாமி சொல்கிறாங்க செய்கிறேன் அப்படின்ட்டு கொண்டு போய் காட்டுக்குள்ளே கொண்டு தூக்கி விட்டுட்டு வந்தாராம். அதாவது சாமியை பொறுத்த வரைக்கும் அவன் கட்டுப்பாட்டில் அது குழந்த தான். சாமி கழுத்தில் போட்டிருக்க அந்த பிரிமனை மாதிரி கழுத்தில் போட்டிருப்பாங்க. அதுவே வந்து பாம்பு சர்ப்பந்தான். அதை வந்து சாமி கழுத்தில் போட்டிருப்பாங்க. அது கழுத்தில் எல்லாம் நம்ம பார்த்தா பயப்படுங்கிறக்காண்டி ஒரு சமுக்காலமாக சுற்றி போட்டிருக்க மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியும். ஆனால் அது வந்து சிவன் கழுத்தில் இருக்கிற பாம்பு. அது பகவான் வந்து சிவபெருமாங்கிறதுக்கு அது ஒரு மறைமுகமான ஒரு அடையாளம். அது வந்து ரொம்ப நாள் சாமி கழுத்தில் போட்டிருப்பாங்க, எப்போ போனாலும் போட்டிருப்பாங்க. அவ்வளோ கனமாக இருக்கும். அந்த போர்வையை மடித்து உருட்டி அதை கழுத்தில் தொங்க விட்டுருப்பாங்க சாமி. அது எந்த நேரமும் கிடக்கும், சில நேரங்களில் கழட்டி வைப்பாங்க. சர்க்குரு எதுக்காக அதை சொல்கிறேன்னா, பகவான் வந்து எல்லா ஜீவராசிகளும் பகவானுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இந்த உலகம், 33 கோடி தேவர்கள், அத்தனை கோள்கள், நட்சத்திர மண்டலம் எல்லாமே பகவானுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. சர்க்குருவே சரணம்.